ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்து என்ன சேலஞ்ச் பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து ஒரு சாங் பாட போகிறோம். நான் பாட போகிறது கிடையாது, நம்ம மேடம் தான் பாட போகிறாங்க. புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சாங் பாட போகிறோம்னா, இன்ஸ்டாகிராமில் அம்மா பொண்ணு கனிமான்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கனவெல்லாம் நீதானே உயிரே உனக்கு உயிர்தானே சாங் பாட சொல்லுங்க ப்ரோ அக்காவை. பாடுனா அது மற்ற தமிழில் உள்ள மற்ற ஆல்பம் சாங், லவ் சாங் അറിയാല്ലേ?
ம் അറിയാം.
ഓ, കേരളത്തിലേക്ക് ആ സോങ് നോക്ക്. ആ ശരി, ഓക്കെ, പാട്.
கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே, நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே, பார்வை உன்னை அழைக்கிறதே, உள்ளம் உன்னை அணைக்கிறதே, அந்த நேரம் வரும் பொழுது என்னை வதக்கின்றதே, கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே, நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே. சாரல் மழை துளியில் உன் ரகசியத்தை வெளிப்பார்த்தேன், நாணம் நான் அறிந்தேன், கொஞ்சம் பனிப்பூவாய் நீ குறுக, என்னை அறியாமல் மனம் பறித்தாய், உன்னை மறவேனடி, நிஜம் புரியாத நிலை அழித்தேன், எதுவரை சொல்லடி, காலந்தோறும் நெஞ்சில் வாழும் உந்தன் காதல் ஞாபகங்கள் தினம் தினம், கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே, நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகந்தானே. தேடல் வரும் பொழுது என் உணர்வுகளும் கலங்குதடி, காணலாய் கிடந்தேன் நான் உன் வரவால் விழித்திருந்தேன், இணை பிரியாத நிலை பெறவே நெஞ்சில் யாகமே, தவித்திடும் போது ஆறுதலாய் உன்மடி சாய்கிறேன், காலந்தோறும் நெஞ்சில் வாழும் உந்தன் காதல் ஞாபகங்கள் தினம் தினம், கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே, நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே.
கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, அடுத்து என்ன சாங் பாடலான்னு. Okay guys.